ஏ 7 2 1, பி 6 0 3 மற்றும் சி 4 2 4 என்பன முக்கோணம் ஏபிசியின் உச்சிகள் எனில் கோணம் ஏபிசியை காண்க. ஸோ நமக்கு மூணு உச்சிகள் கொடுத்துருக்குறாங்க ஒரு முக்கோணத்தினுடைய. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கோணம் பி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்துட்டு இது எல்லாமே வந்து ஒரு நிலை வெக்டரா எடுத்துக்கலாம் நமக்கு. So let OA vector is equal to நமக்கு என்னது 7i plus 2j plus k vector. அதுக்கப்புறம் OB vector is equal to நமக்கு 6i vector plus 0 அப்படிங்கும்போது அதை விட்டுறலாம். ஸோ ப்ளஸ் 3 கே வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் ஓசி வெக்டர் அப்படிங்கிறது என்ன நமக்கு இங்கே 4i vector plus 2j vector, அதுக்கப்புறம் ப்ளஸ் 4 கே வெக்டர். ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு ஏபி வெக்டருக்கும் பிசி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம் தான் தேவை. So AB vector is equal to OB vector minus OA vector. Okay, so this is equal to இங்கே 6 மைனஸ் 7ங்கும் போது நமக்கு என்னது மைனஸ் ஐ வெக்டர், இங்கே ஜே இல்லை அதனால இது மைனஸ் 2 ஜே வெக்டர், இங்கே 3 கே மைனஸ் கே, ஸோ நமக்கு ப்ளஸ் 2 கே வெக்டர். அதுக்கப்புறம் நமக்கு என்னது BC vector. BC vector is equal to OC vector minus OB vector. So this is equal to இங்கே 4ல இருந்து 6 போச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் மைனஸ் 2 ஐ வெக்டர். ஓகே, 2ல இருந்து 3 போச்சுன்னா மைனஸ் ஜே வெக்டர், இங்கே 4ல இருந்து சாரி இங்கே ஜே இல்லை அதனால என்னது ப்ளஸ் 2ல இருந்து 0 போயிடுச்சுன்னா நமக்கு ப்ளஸ் 2 ஜே வெக்டர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு 4 கே வெக்டர், இங்கே 3 கே வெக்டர் அப்படின்னு இருக்குது. ஸோ 4ல 3 போச்சுன்னா நமக்கு வெறும் கே வெக்டர் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு ஃபார்முலா தேவை. அதாவது cos theta is equal to நமக்கு என்னது ஏபி வெக்டர் புள்ளி பெருக்கல் பிசி வெக்டர் டிவைடட் பை மட்டு ஏபி வெக்டர் பெருக்கல் மட்டு பிசி வெக்டர். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த புள்ளி பெருக்கல் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ புள்ளி பெருக்கல் என்னது நமக்கு ஏபி வெக்டர் புள்ளி பெருக்கல் BC vector is equal to இப்போ இதனுடைய கெழுக்களை வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ இங்கே -1 இங்கே -2 இருக்குது. ஸோ நமக்கு ப்ளஸ் 2 கிடைக்கும். இங்கே -2 இங்கே ப்ளஸ் 2 இருக்குது. ஸோ பெருக்கும்போது நமக்கு -4 கிடைக்கும். இங்கே ப்ளஸ் 2 இங்கே ப்ளஸ் 1 இருக்குது. ஸோ நமக்கு ப்ளஸ் 2 is equal to 0. So ரெண்டு வெக்டருடைய புள்ளி பெருக்கல் வந்து பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா அந்த ரெண்டு வெக்டர் வந்து என்னது ஒன்றுக்கொன்று செங்குத்து அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து ஏபி வெக்டர் செங்குத்து பிசி வெக்டர் அப்படின்னு கிடைச்சிருக்குது.
ஓகே, ஸோ செங்குத்து அப்படின்னா நமக்கு அதுக்கு இடைப்பட்ட கோணம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா வந்துட்டு 90 டிகிரி இருக்கும். ஸோ கோணம் ABC is equal to 90 degree. Okay, so இதுதான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இங்கே x minus 5 by 5m plus 2 is equal to 2 minus y by 5 is equal to 1 minus z by minus 1 மற்றும் x is equal to 2y plus 1 by 4m is equal to 1 minus z by minus 3 என்ற நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தானவை எனில் m இன் மதிப்பை காண்க. ஸோ இப்போதான் நம்ம வந்து பார்த்தோம், ரெண்டு வெக்டர் வந்து என்னது ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தா இருந்ததுன்னா அதனுடைய புள்ளி பெருக்கல் வந்து நமக்கு 0 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு என்ன இங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ஒரு நேர்கோடு, இது ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நேர்கோடுகளும் என்னது ஒன்றுக்கொன்று செங்குத்தானவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு condition. R vector is equal to A vector plus DB மற்றும் R vector is equal to C vector plus SD என்ற நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து எனில் பி வெக்டர் புள்ளி பெருக்கல் D vector is equal to 0. Okay, so நமக்கு பி வெக்டர் என்னன்னு தெரியும். இங்க கார்டீசியனா இருந்தானா இதான் நம்மளுடைய பி வெக்டர். இங்கே வந்து என்னது நமக்கு டி வெக்டர் வந்து இதுதான். ஆனா இங்க நமக்கு தேவையான ஃபார்மேட்ல இல்லை. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த ஃபார்மேட்ல நம்ம இதை வந்து மாத்திக்கலாம். ஸோ மாத்துறதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது ஈக்குவேஷன்ல அப்படியே எக்ஸோட மதிப்பு அப்படியே தான் இருக்குது. ஸோ எக்ஸ் மைனஸ் 5 பை 5m plus 2 அப்படின்னு எழுதிக்கலாம். So this is equal to இங்கே வந்து என்னது ஒய் மைனஸ் இருக்கணும் நமக்கு. ஸோ ஒய் மைனஸ் 2 அப்படின்னா இங்கே ஒரு மைனஸ் இருக்கும், அதை வந்து கீழே கொண்டு வந்துடுறேன். ஸோ மைனஸ் 5 is equal to இங்கே ஜெட்டுக்கும் அதே தான் நமக்கு ஜெட் மைனஸ் 1 அப்படின்னு போட்டோம்னா இங்கே கீழே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கறனால இது வந்து என்னது ப்ளஸ் 1 மாறிடும். இங்கே நமக்கு எக்ஸ் மைனஸ் 0 டிவைடட் பை 1 அப்படின்னு இருக்குது. So this is equal to நமக்கு இங்கே வந்து என்னது ஒய் மட்டும்தான் இருக்கணும். அதனால இந்த ரெண்டை வந்து வெளியில் எடுக்கிறேன். ஸோ ரெண்டை வெளியில் எடுக்கும்போது இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒய் ப்ளஸ் 1 பை 2ன்னு மாறிடும். ஸோ டிவைடட் பை இந்த 4m divided by 2, அதாவது இந்த மேலே உள்ள 2 இங்கே கீழே வரும்போது 4m by 2 அப்படின்னு இருக்கும்போது அது 2 2 கேன்சல் ஆயிட்டு ஒரு 2m மட்டும் இருக்கும் மீதி. So this is equal to இங்கே வந்து என்னது z minus 1ன்னு எழுதும்போது ஒரு மைனஸ் இருக்கும், அது கீழே வரும்போது இந்த மைனஸ் 3 சேர்ந்து அது ப்ளஸ் 3 மாறிடும். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து B vector is equal to நமக்கு 5m plus 2 i vector, okay, minus 5 j vector plus k vector அப்படின்னு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய டி வெக்டர் அப்படிங்கிறது என்னது நமக்கு ஐ வெக்டர் பிளஸ் 2m J vector plus 3 K vector அப்படின்னு கிடைச்சிருக்குது.
நம்மளுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னா வந்து பி வெக்டர் புள்ளி பெருக்கல் d vector is equal to 0 தான் நம்மளுடைய கண்டிஷன். ஸோ அதான் வந்து இங்கே பயன்படுத்த போகிறோம். ஸோ இப்போ ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா 5m plus 2 பெருக்கல் 1 5m plus 2 தான். இங்கே மைனஸ் 5, ஸோ மைனஸ் 5 பெருக்கல் 2m. Okay, இங்கே ப்ளஸ் 1, இங்கே ப்ளஸ் 3. ஸோ ப்ளஸ் 3 is equal to 0. இப்போ நமக்கு இங்கே 5m plus 2, இங்கே மைனஸ் ஐ ரெண்டா 10. ஸோ மைனஸ் 10m plus 3 is equal to 0. இங்கே 5m, இங்கே மைனஸ் 10m அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் 5m, இங்கே ப்ளஸ் 2, இங்கே ப்ளஸ் 3. ஸோ ப்ளஸ் 5 is equal to 0. இந்த மைனஸ் 5m இந்த பக்கம் வந்துட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 5m கிடைக்கும். ஸோ இந்த 5 அப்படியே இருக்கும். ஸோ 5m is equal to 5 அப்படிங்கும்போது நமக்கு m is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொன்னாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு தேவை வந்து எம்மின் மதிப்பு தான்.